ඕකිට කන්න දීපල්ලා. මට දුක මට ලෙඩක් ඇතිලා මැරුණා කමක් නෑ. අනේ අම්මේ මගේ මල්ලි. මගේ බුදු මල්ලි. අනේ මගේ රත්තරන් මල්ලි නැතුව මට ඕනේ.
ගහලා තාත්තා ගහන්න එපා ගහන්න එපා කියලා කෑ ගැහුවා දෙන්න. ඊට පස්සේ අම්මයි බාප්පයි දෙන්නම පොල්ලකුත් පොල්ලුත් ගහලා පින්තුනුත්.
meezantv தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல 3 விடயங்கள் குறித்து பேசலாம், கதைக்கலாம். ஒன்று, மனைவி சொந்த கணவனை படுகொலை செய்து வெட்டி புதைத்த கதை எங்க தொடங்கி எங்க முடிஞ்சிருக்கு என்பதை பேசுறதோட, ஒரு மசாஜ் சென்டர்ல 30,000 ரூபாய் லஞ்சம் வாங்கியதற்காக ஏஎஸ்பிக்கு 14 வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்குது. அத்தோட 3 எஸ்ஐ பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அருகம்பை பிரதேசத்துல வந்து வெளிநாட்டு யுவதி மேலாடை இல்லாமல் வெளியில் வந்ததனால் கைது செய்யப்பட்டார். அது யுவதி அல்ல, ஒரு இளைஞன் என்ற ஒரு விஷயம் இப்போது மிகப்பெரும் பேசுபொருளாக மாறி இருக்குது. இது குறித்து தான் இன்றைய காணொளி தாங்கி வருது. சொந்த கணவரை குழந்தைகள் வீட்டில் இருக்கும் போது படுகொலை செய்த சம்பவம் பெண்ணா என்ற கேள்வியோடு இப்போது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. இது எங்க நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹம்பாந்தோட்ட வெலசூர்ல என்ற பகுதியில வந்து 58 வயது மதிக்கத்தக்க டிடி ஜெயசிங்க என்றவர் சென்ற மே மாதம் 11ஆம் திகதியிலிருந்து காணாமல் போயிருந்தாரு. ஆனா இவர் குறித்து போலீஸ்ல எந்த ஒரு முறைப்பாடும் பதிவு செய்யப்படல. 2 மாதங்களை தாண்டி இந்த சூழல்ல உடனடியாக சகோதரி என்ன பண்ணினாங்கன்னா, போலீஸ்ல ஒரு புகாரை பண்ணி வச்சாங்க. எனது சகோதரரை 2 மாதங்களுக்கு அதிகமாக காணல அப்படின்னு சொல்லி போலீசார் உடனடியாக விசாரணைகளை தொடங்கினாங்க. மனைவியை பிடிச்சி விசாரணை செய்ய ஆரம்பிச்சாங்க. மனைவி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்ற மே மாதம் 11ஆம் தேதி எனக்கும் என் கணவருக்கும் ஒரு வாக்குவாதம், தகராறு, அடிதடியில முடிஞ்சது. நான் அடிச்சதுல அவர் இறந்துட்டாரு, அதனால ஒரு குழியில போட்டு நாங்க மூடிட்டோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. வீட்டை பரிசோதனை செய்ததுல தோட்டத்துக்குள்ள இந்த ஜெயசிங்கனுடைய ஒரு கால் கண்டெடுக்கப்படுது. கால் மட்டும் இருக்குது, மீதியை காணமே, முதல்ல சாப்பிட்டுட்டா அப்படின்னு பல்வேறு சந்தேகங்கள் எழ ஆரம்பிச்சது. ஒரு பெண்ணாக இருந்து இதை செய்ய முடியுமா? காலை வெட்டுற அளவுக்கும் பாகங்களை வெட்டுற அளவுக்கும் ஆங்காங்கே வெவ்வேறு இடங்களை புதைக்கிற அளவுக்கும் எப்படி இவருக்கு மனது வந்தது, தைரியம் வந்தது? இதுக்கு பின்னால் ஒரு ஆணுடைய துணை இருக்க வேண்டும் என்பது போலீசாருடைய பார்வை. உடனடியாக வீட்டில் இருக்கின்ற யாரையாவது விசாரிக்கலாமே அப்படின்னு சொல்லி மகளை விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. அந்த மகள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறித்த தினத்தன்று சமிந்த சாச்சாவோட அம்மா பேசிக்கொண்டிருந்தாங்க. திடீர்னு வாப்பா வந்ததுனால இந்த சமீந்த சாச்சா உடனடியாக எங்கள் அறைக்குள்ள வந்து ஒளிச்சு கொண்டாரு. அதுக்கு பிறகு உமாக்கும் வாப்பாக்கும் தகராறு ஏற்பட்டது. கைகலப்பாக மாறி இருவரும் அடிச்சு கொள்ள ஆரம்பிச்சாங்க. பெரும் அமலத்து மொழியாக போனது. இறுதியாக அம்மா அலற ஆரம்பிச்சா. உடனடியாக ஒளிச்சிருந்த சமீந்த சாச்சா துணைக்கு போய் தந்தையை அடிச்சாரு. அதனால தந்தை இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த குழந்தை உள்ளபடியே சொல்ல ஆரம்பிச்சது.
உடனடியாக மேற்கொண்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மேலும் விசாரணைகளை மேற்கொண்டதுல தெரிய வந்த ஒரு விஷயம் தான் வந்து, இப்படி உயிர் பிரிந்ததுக்கு பின்னால சமிந்த மாமா வெளியில் போய் ஒரு கத்தி எடுத்துட்டு வந்தாரு. உடனே அம்மா எங்களை மிரட்டி ரூமுக்குள்ள போக சொல்லிட்டாங்க. நாங்க ரூமுக்குள்ள போயிட்டோம். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு மகளுடைய மகள் பேத்தியை விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. பேத்தி சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, இறுதியாக நாங்க பார்த்தது என்னண்டா, அந்த ஹோல்ல இருந்த இரத்தங்கள் எல்லாம் உம்மம்மா, அதாவது இந்த ஜெயசிங்கியுடைய மனைவி உம்மம்மா என்று சொல்றவ கழுவி இருந்தா அப்படின்ற ஒரு விஷயத்த குழந்தைகள் சொல்லி முடிச்ச உடனே சமிந்த எதற்காக இங்க வந்தாரு அப்படின்ற ஒரு விஷயத்த சமிந்த பிடிச்சி விசாரணை செஞ்சதுல தான் தெரிய வந்தது. இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. கத்தியால வெட்டி இறுதியாக ஒரு இடத்துல காலை புதைத்தது மட்டுமல்லாம வீட்டுக்கு பின்பக்கமாக இருக்கின்ற ஒரு தேவாலயம் கட்டுகின்ற ஒரு இடத்தில் அந்த அவருடைய ஜெயசிங்கருடைய உடம்பை புதைத்ததாகவும் அவங்க ஒத்துக்கொண்டதுனால இப்போது நீதிபதியினுடைய கண்காணிப்பின் கீழே முன்னிலையில அந்த உடம்பு வெளியில் எடுக்கப்பட்டு இப்போது வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டிருக்கிறது என்பது இந்த கதையில இப்போது வெளியில் வந்திருக்கின்ற உண்மைகளாக பார்க்க முடியுது. ஒரு மனைவி சொந்த கணவரை ஒரு கள்ள காதலனுக்காக குழந்தைகளுக்கு முன்னால அடிச்சு படுகொலை செஞ்சு அவனுடைய துணையோட இதை கச்சிதமாக நடத்தி முடிச்சது மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ள வச்சு துண்ட துண்டங்களாக வெட்டி ஒரு இடத்துல புதைக்கின்ற தைரியம் எங்கிருந்து வந்தது? இந்த தேவாலயம் கட்டி முடிக்கப்பட்டிருந்தால் அடியில சவம் மேல தெய்வம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆகி போயிருக்கும். எந்த வகையிலும் இந்த ஒரு விஷயம் வெளியில் வந்திருக்காது. எனவே இப்படியான ஒரு மனோநிலைக்கு இந்த மனைவி எதனால போனா, இந்த கள்ளக்காதலால் ஏற்படுகின்ற விளைவுகள் இப்போது அதிகரித்து வரதை பார்க்க முடியுது. இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு காரணங்களை சொல்றதை பார்க்க முடியுது. திருமணத்தில் அதிருப்தி இல்லை, தாம்பத்தியத்தில் திருப்தி இல்லை, தொலைத்தொடர்பினால் ஏற்படுகின்ற உறவுகள், கணவன் மனைவி நீண்ட நாள் பிரிந்து வாழ்வது, ஆண் பெண் அளவு கடந்து வரம்பு கடந்து பழகுவதனால் ஏற்படுகின்ற பல்வேறு காரணிகள் சொல்லப்படுது. கள்ளக்காதலுக்காக குழந்தைகளை கொள்வது, கள்ளக்காதலிக்காக கணவனை கொள்வது, கள்ளக்காதலிக்காக மனைவியை கொள்வது, பெற்றோரை கொள்வது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இது மாறி வருவதனால் இது குறித்து சமூக மட்டத்திலே விழிப்பூட்டல்களும் இது குறித்த பிரச்சனைகள் இருக்கின்ற இடங்களிலே இவைகள் பேசி தீர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருப்பதனால் மட்டுமல்ல, தமக்கு வாழ்க்கை பிடிக்கவில்லை என்றால் உடன்படிக்கையின் மூலம் உருவாக்கப்பட்ட இந்த உறவு தேவையாக இருந்தால் முறையாக பிரிந்து விருப்பமானவர்களும் விருப்பமானவர்கள் வாழ்ந்து கொள்கின்ற ஒரு சூழலை உருவாக்கி கொள்ளலாம். அடுத்த ஒரு விஷயம் குறித்து பேசலாம். வெண்ணப்புவ பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு ஏஎஸ்பி 2018ஆம் ஆண்டு வந்து ஒரு இஸ்பான்னு சொல்லப்படுகிற ஒரு மசாஜ் சென்டருக்கு போய் சொல்லியிருக்கிறார் வந்து, இதை தங்கு தடை என்று நீங்க செய்யறதாக இருந்தா ஒரு 40,000 ரூபாய் தந்துருங்களேன், சோழி எல்லாம் முடிஞ்சாச்சு, உங்களோட பாட்டில் தொழில செய்யலாம், எங்களோட பாட்டில் பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனடியாக அவங்க பேசி கதைச்சி கிட்டத்தட்ட 40,000 ரூபாய் தர முடியாது, ஒரு 30,000 தர வச்சுக்கலுங்க அப்படின்னு சொல்லி அன்பளிப்பு கொடுத்தாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் எல்லா எவிடன்ஸையும் எடுத்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் ஒரு வழக்கையும் தாக்கல் செஞ்சாங்க.
அந்த வழக்கு தாக்கல் செய்ததுக்கு பிற்பாடு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அந்த நீண்ட விசாரணைக்கு பின்னால 6 குற்றச்சாட்டுகளை உள்ளடக்கி கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சாங்க. அந்த அடிப்படையில் அந்த வழக்கினுடைய விசாரணை 2 தினங்களுக்கு முன்னால் நிறைவடைந்து தீர்ப்பும் வழங்கப்பட்டது. அதுதான் 14 வருட கடூழிய சிறை தண்டனையும் பெற்ற 30,000 ரூபாவை உரியவருக்கு கொடுக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, அபராதமாக 30,000 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டது. இந்த ஆசாமிக்கு இது தேவையா? இந்த ஆணி இவர் புடுங்கத்தான் வேணுமா? நிச்சயமாக பழக்க தோஷம் நாய்வால நிமித்த முடியாது என்பது போலதான் இவருடைய கதை அமைஞ்சிருக்குது. இப்போது ஜெயிலுக்குள்ள களி தின்ன வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவானது மட்டுமல்ல, இந்த தீர்ப்பு வந்து சில தினங்கள்ல ஓரிரு நாட்கள்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதிதாக எஸ்ஐ 3 பேர் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, மாத்தர வெல்கம பிரதேசத்துல இருக்கின்ற ஒரு இஸ்பா, அதே மசாஜ் சென்டர் ஒன்றுக்கு போய்த்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இலவசமாக மசாஜ் கேட்டிருக்கிறாங்க. அந்த ஆட்களும் மசாஜை நல்லா கொடுத்து போட்டு வேற என்ன வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. இவங்க சொல்லியிருக்கிறாங்க, இதை வந்து நீங்க தங்கு தடை இல்லாம செஞ்சுட்டு போறதாக இருந்தா ஏதாவது பணம் சம்திங் கொடுங்களே அப்படின்னு வாயால கேட்டிருக்கிறாங்க. பிறகு என்ன பண்ணினாங்கன்னா, ரைட் பரவாயில்ல தரலாமே என்று சொல்லி எல்லா விஷயங்களும் செஞ்சு முடிச்சதுக்கு பின்னால பக்காவா சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து மேல் அதிகாரிட்ட கொண்டு கொடுத்தாங்க. உங்களோட அதிகாரிகள் பண்ணுகின்ற வேலையை பாருங்க, எங்களுக்கு தொழில் செய்ய முடியாது என்ற ஒரு கம்ப்ளைண்ட் போட்டதுனால உடனடியாக இவங்களை வந்து பணி நீக்கம் செய்து வீட்டுக்கு அனுப்பினாங்க. நீங்க வீட்டுல போய்த்து மசாஜ் எடுங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு கேவலமான ஒரு வேலையும் இந்த ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு பின்னால் நடந்திருக்குன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதுதான் நக்க விட்ட நாயும் கொத்த விட்ட கோழியும் நிக்காது என்பது போல சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க வேண்டிய துறையினரே லஞ்சம் வாங்குகின்ற இடங்களை பார்த்தா ரொம்ப கேவலமாக இருக்கு. இந்த ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு பின்னாலும் இவர்கள் இப்படியான வேலைகளை செய்வாங்களாக இருந்தா பத்திரிகை பார்க்கறாங்க இல்லையா, நாட்டு நடப்புகளை பார்க்கறாங்க இல்லையா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். இந்த நாடு இந்த இடத்துல இருக்கிறதுக்கான காரணமே இந்த அரசியல்வாதிகளாலும் இந்த அரசு அதிகாரிகள் எல்லாம் பண்ணுகின்ற இந்த அட்டகாசங்களால் தான் நாடு இப்படியான ஒரு இடத்திற்கு போயிருக்கிறது. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து நாம் அறிந்த ஒரு விஷயம் தான் மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது. அருகம்ப பிரதேசத்துல ஒரு வெளிநாட்டு பிரஜை யுவதி ஒன்று மேலாடை இல்லாமல் வெளியே வந்தாங்க. கைது செஞ்சு 2 குற்றச்சாட்டுகள், ஒரு குற்றச்சாட்டுக்கு வந்து ஒரு வார சிறை தண்டனையும் மற்றொரு குற்றச்சாட்டுக்கு 1 மாத சிறை தண்டனையும் அனைத்தையுமே 5 வருடங்களுக்கு ஒத்தி வச்சு நீதிமன்றம் தீர்ப்பளிச்சது. இப்போது என்ன பேசுபொருளாக மாறி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட பாஸ்போர்ட்ல அவருடைய ஆணா பெண்ணா என்ற இடத்துல ஆண் என்று இருக்குது. எனவே இவர் ஆண் என்ற ஒரு விஷயம் இப்போது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. ஒரு ஆணாக இருந்தால் எப்படி கைது செய்ய முடியும், மேலாடை இல்லை என்று எப்படி அவருக்கான தண்டனை கொடுக்க முடியும் என்ற விஷயம் இப்போது சிங்கள ஊடகங்களிலே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. போலீசார் எதை பார்த்து கைது செய்தார்கள், எதை பார்த்து வழக்கு தாக்கல் செய்தார்கள் என்ற பல்வேறு விஷயங்கள் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. உண்மையில என்னதான் அப்படின்னு பார்த்தா, உண்மையில அவர் பிறப்பால் ஒரு ஆணாக இருந்தவர். பிறகு என்ன பண்ணியிருக்கிறார்னா, இந்த பாலியல் சமத்துவம் என்று சொல்லுகின்ற அந்த ஒரு அசிங்கத்துக்குள்ள போய் அவர் பெண்ணாக மாறினார். ஆனா உணர்வு ரீதியாக அவர் ஒரு ஆணாக இருப்பதனால் தான் திடீர்னு கோவிச்சு கொண்டு காதலனோட வெளியில் பாஞ்சி வந்தார். ஒரு ஆண்டோட உணர்வுல வந்து பார்த்தா தான் தெரியுது நம்ம பொண்ணா வாழ்ந்து கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி உடனே போலீசார் அவங்களை கைது செஞ்சு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
இப்படியான ஆணாக பிறந்து பெண்ணாக மாறினவர்களுக்கு சட்டத்துறையில் என்ன அல்லது குற்றவியல் துறையில் என்ன வகையில் தண்டனை கொடுப்பது, சட்டப்படி இவர் செய்தது தவறா, கைது தவறா, சரியா என்ற ஒரு பேசுபொருள் இருக்குது. இந்த LGBTQ+ என்று சொல்லுகின்ற அசிங்கம் படுத்துகின்ற பாடுதான் இது. சாதாரண விஷயத்தில் கூட சாதாரணமாக மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுகின்ற ஒரு விடயம் சமூகத்திலே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடமாக ஒரு நிலையாக இது மாறுமாக இருந்தால் நிச்சயமாக பல்வேறு குளறுபடிகளும் பல்வேறு குழப்பங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதுதான் meezantv யினுடைய பார்வை. பல்வேறு விஷயங்கள் மாற வேண்டும் என்று கூறி மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.